தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் N P S Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று குவைத்தில் வந்த முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். இன்றைய ஒரு தினார் இந்தியாவோட மதிப்பு இருநூத்தி எழுபத்தி மூன்று ரூபாய் எண்பத்தி மூன்று காசுகள். இன்றைய ஒரு தினார் இலங்கையோட மதிப்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் நான்கு காசுகள். இன்றைய ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட்டின் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் எட்நூறு ஃபில்ஸ். இன்றைய ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட்டின் தங்கத்தின் விலை இருபத்தி ஒரு தினார் எழுநூறு ஃபில்ஸ். குவைத்துக்கு விசிட் விசாவில் வந்து சொந்த நாடுகளுக்கு திரும்பாதவர்களை அவர்களின் ஸ்பான்சர்களையும் கண்டுபிடித்து நாடு கடத்த உள்துறை அமைச்சகம் தயாராக உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. விசிட் விசா வழங்கும் போது ஸ்பான்சர்கள் கையொப்பமிட்ட நிபந்தனைகளுக்கு இணங்காத காரணத்தினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குவைத்தில் பணிபுரியும் வெளிநாட்டு பெண்கள் பலர் தமது சொந்த ஸ்பான்சர்ஷிப் கீழ் விசிட் விசாவில் தமது கணவரை குவைத்துக்கு அழைத்து வந்துள்ளனர். அவர்களும் அவர்களது ஆதரவாளர்களும் விரைவில் கண்டுபிடிக்கப்பட்டு நாடு கடத்தப்படுவார்கள் என்று அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. விசிட் விசாவில் நாட்டிற்குள் வசிப்பவர்கள் ஒரு மாத காலத்திற்குள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் எனவும், இல்லாவிடில் அவர்களின் ஸ்பான்சர்களை நாடு கடத்தப்படுவார்கள் எனவும் அமைச்சகம் எச்சரித்துள்ளது. குவைத்தில் நாடு முழுவதும் நடத்தப்பட்ட போக்குவரத்து சோதனையில் நாற்பத்தி மூவாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு விதிமீறல்கள் கண்டறியப்பட்டுள்ளது. குவைத்தில் போக்குவரத்து விதிமுறைகளை முறையாக அமுல்படுத்துவதை உறுதி செய்வதற்கான போக்குவரத்து செயல்பாட்டுத்துறை சோதனைகளை கடுமையாக்கியுள்ளது. உள்துறை அமைச்சகத்தின் உதவி துணை செயலாளர் மேஜர் ஜெனரல் யூசப் ஹேல் கடா தலைமையில் சோதனைகள் கடுமையாக்கப்பட்டன. ஜூலை இருபது முதல் இருபத்தி ஆறு வரை போக்குவரத்து அதிகாரிகள் நடத்திய ஆய்வு பிரச்சாரத்தின் போது நாற்பத்தி மூவாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு போக்குவரத்து விதிமீறல்கள் கண்டறியப்பட்டுள்ளன. மேலும் உரிமம் இல்லாமல் வாகனம் ஓட்டியதற்காக எண்பத்தி மூணு சிறுவர்கள் சிறார் வழக்கு விசாரணைக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர். மேலும் ஐம்பத்தி ஆறு மோட்டார் சைக்கிளும் பறிமுதல் செய்யப்பட்டன. கடுமையான விதிமுறைகளில் ஈடுபட்டதாக முப்பத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த ஆய்வின் போது நிதித்துறையினால் தேடப்படும் பட்டியலில் சேர்க்கப்பட்ட நாற்பத்தி ஆறு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு திருடப்பட்ட வாகனத்தை மீட்டெடுக்க முடிந்தது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குவைத்தில் நாடு கடத்தல் சிறைக்கான புதிய கட்டிடம் வரும் அக்டோபர் மாதம் தொடக்கத்தில் தயாராகிவிடும். நாடு கடத்தல் சிறை நிர்வாகம் பழைய தல்கா சிறையில் உள்ள கைதிகளை புதிய சிறைக்கு மாற்றுவதற்கான திட்டத்தை வகுக்கும். சுலபியாவில் சிறைக்கு பகுதியில் இருந்த சிறார் சிறை நிர்வாகம் கட்டிடம் புதிய சிறைச்சாலையாக மாற்றப்பட்டுள்ளது. முழுமையாக புதுப்பிக்கப்பட்ட கட்டிடத்தில் ஆண்கள் பிரிவில் ஆயிரத்தி ஐநூறு முதல் இரண்டாயிரம் பேர் வரை இருக்க முடியும். பெண்கள் பிரிவில் திறன் ஐநூறாக இருக்கும். விமான முன்பதிவு அலுவலகங்கள், தடயவியல் அலுவலகங்கள், ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான மருத்துவ கிளினிக்குகள், நிர்வாக அலுவலகங்கள் மற்றும் வேறு சில சேவை அலுவலகங்களும் இதில் அடங்கும். குவைத்தில் வரும் நாட்களில் நாட்டில் வெப்பநிலை அதிகரிக்கும் என அல் அஜாரி அறிவியல் மையம் தெரிவித்துள்ளது. இந்த பருவத்தின் காலம் பதிமூணு நாட்கள் என்றும் அல் அஜாரி அறிவியல் மையம் தெரிவித்துள்ளது. அல் மிர்ஸ்ரா பருவத்தின் தனித்துவமானது பகல் நேரம் பதிமூணு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் ஆகும். ஆசிய நாட்டை சேர்ந்த நாலு பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதற்கு உதவியாக இருந்த ஓட்டுநரும் கைது செய்யப்பட்டு அவர்களை நாடு கடத்தும் மையத்துக்கு அனுப்பி வைத்தனர். அடுத்து வேறொரு முக்கிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள N P S Tamil channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.
இது நேர்மையின் பயணம்.
நாங்கள்.
முக்கிய தகவல் மற்றும் செய்திகளுக்காக உலகத்தில் உள்ள வெளிநாடுகளில் வாழுகின்ற அத்தனை தமிழர்களுக்காகவும்.